தமிழ்நாட்டில் ஆளுமை மிக்க தலைவர்கள் பட்டியலில் முதலிடத்திருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஜனநாயகம் ஃபவுண்டேஷன் அமைப்பு நடத்திய ஆய்வில் குறிப்பாக 18 முதல் 40 வயதுள்ள அந்த இளைஞர்கள் மத்தியில் பெண்கள், ஆண்கள், மாற்றுப்பாலினத்தர் உட்பட எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கேள்வி நடத்திருக்காங்க டிஜிட்டல் முறையில். தமிழ்நாட்டில் வந்து யாரை நீங்கள் வந்து ஆளுமை மிக்க தலைவராக பார்க்குறீங்கன்னு கேட்கும் பொழுது அதில் முதலிடத்தில் வந்திருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். குறிப்பாக எந்த விதமான பின்புலமும் கிடையாது. இங்கே டிஜிட்டல் மீடியா அல்லது இங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, நாங்கள் தான் செய்தி தொலைக்காட்சிகள் என்று சொல்லக்கூடிய அப்படி எந்த பெரும் அளவிலான செய்தி தொலைக்காட்சியும் அண்ணன் செந்தமிழ் சீமானுக்கோ நாம் தமிழ் கட்சிக்கோ பெரும் அளவிலான ஒரு ஆதரவு வந்து கிடையாது. இதுவரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுத்தது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வரலாற்றிலே பொது தொகுதியில் பட்டியலினத்தவரை நிற்க வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சாதி அழிப்பு அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார். இப்படி தமிழர், தமிழ் தேசியம், தமிழர் ஒற்றுமை, தமிழ்மொழி, மானுட நேயம், உயிர்மை நேயம், சுற்றுச்சூழல் இது எல்லாவற்றையும் பேசி மட்டுமே தமிழ் சமூகத்தில் ஒரு பெரும் அளவிலான ஆதரவை பெற்றிருக்கின்றார் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால தான் இந்த டிஜிட்டல் சர்வேல அண்ணன் சீமானுக்கு முதலிடம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு ரொம்ப வைரலான ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு டிஜிட்டலில் இதுதான் போயிட்டு இருக்கு, முதலிடத்தில் அண்ணன் சீமான் இருக்கிறார் அப்படின்றது. இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா annamalai வந்து பிடிச்சிருக்காரு. ஏன்னா annamalai பாஜக கட்சியில் இருந்தால் கூட annamalai வருகைக்கு பிறகு பாஜகவில் ஏற்பட்ட ஒரு சிறிய முன்னுறவுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவரை வந்து ஒரு படித்தவராகவும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரம் அவருக்காக இளைஞர்களாக வந்தாங்க அப்படின்ற கருத்தை நம்ம ஏற்க முடியாது. இந்த லிஸ்ட்டில் திரு vijay அவர்கள் எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. இந்த ரெண்டு பேர் பற்றி மட்டும் தான் செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. சரி, இப்படி ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க இல்லையா, இந்த ஆய்வு உண்மைதானா? ஏங்க அது யாருன்னா சீமானுக்கு தெரிஞ்சவங்க கூட பண்ணிட்டு இருப்பாங்க. சீமானுக்கு தெரிஞ்சவங்க பண்ணியிருந்தா முதலிடத்துல சீமானையும் ரெண்டாவது இடத்துல வந்து அண்ணாமலையும் வச்சிருக்க மாட்டாங்க, வேற யாருன்னா வச்சிருப்பாங்க. அப்போது ஒரு நேர்மையாக இங்கே ஒரு விஷயம் நடந்தால், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, குறிப்பாக vijay கிட்ட தாங்க இளைஞர்கள்லாம் போயிட்டாங்க. நாம் தமிழ் கட்சியிலிருந்து கூட பார்த்தீங்கன்னா பெரிய சரிவை நாம் தமிழ் கட்சி சந்திக்க போகின்றது. 26ல் பாருங்க, நீங்கள் சீமானுடைய கட்சி மிகப்பெரிய சரிவில் போக போகுது. ஏண்டானா எல்லாரும் vijay கிட்ட வந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கற்பனை வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள். அப்போது இந்த டிஜிட்டல் ஆய்வில் என்ன தெரிஞ்சிருச்சு, இளைஞருடைய பல்ஸு, அந்த 18 முதல் 40 வரை இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய பல்ஸ் யாருக்கிட்ட இருக்குன்னா, யாரை ஒரு மாற்றமாக பார்க்கிறாங்க, யாரை ஒரு ஆளுமையாக பார்க்கிறாங்கன்னா அது அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை தான் பார்க்கிறாங்க. இப்போ நம்மளை கூட கேட்பாங்க, ஏன் நீங்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஏன் நீங்கள் பேசுகிறீங்க, ஏன் சீமான்கிட்ட உங்களுக்கு யாருமே இல்லையா? எல்லாருக்குமே தெரியும், நான் விசிகாவில் பயணித்தவன்.
திரு திருமாவர்கள் அண்ணா அவர்கள் முதலமைச்சராகணும்னு நினச்ச ஒரு நபர் தான். ஆனால் நம்ம அவரை ஆதரித்தா அவர் திமுக ஆதரிக்கிறாரு. அப்போது இங்கே காலங்காலமாக ஊழல், லஞ்சம், லாவண்யம், சாதி பார்த்து அரசியல் செய்வது, இப்படி தமிழ் சமூகத்துக்கு எதிராக செயல்படுவது, இது போன்ற விஷயங்களை கையாளக்கூடிய திமுகவை நாம் எப்படி ஆதரிக்க முடியும்? அப்போ இன்றைக்கு 4 முனை போட்டியாக தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கின்றது. திமுக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி, நாம் தமிழர் தலைமையிலான அணி, vijay தலைமையிலான அணி, தமிழக வெற்றி கழகம். அப்போ தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் ஆதரிக்கிறது தானே சொல்லிட்டு கேட்பாங்க. தமிழக வெற்றி கழகத்தை நம்ம ஆதரிக்கிறது இருக்கட்டும், முதல்ல அந்த கட்சிக்கு முதல்ல என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, முதல்ல யார் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்பது அவங்க சொல்லணும். திடீர்னு பார்த்தா அன்னைக்கு ஒருத்தர் விவாதத்தில் அண்ணாவே எங்கள் கொள்கை தலைவர் தான்ட்டார். அப்போ 6வது தலைவர் வந்துட்டார். அடுத்தது 7வது எம்ஜிஆர், 8வது ஐயா கருணாநிதி வருவாங்க, 9வதாக அம்மையா ஜெயலலிதா அவர்கள் வருவாங்க. ஆனால் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை யாரோட ஓட்டு, எம்ஜிஆரோட வரணும், அம்மையார் ஜெயலலிதாவோட ஓட்டு வரணும், ஐயா அண்ணாதுரை ஓட்டு வரணும், ஐயா கருணாநிதி ஓட்டு வரணுன்றது அவங்க நினைக்கக்கூடிய ஒன்று. அதனால் தங்களுக்கு ஏற்றாற் போல கொள்கைகளை மாற்றிக்கொள்வதும், சாதி பார்த்து இந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்தால் இந்த மக்களுடைய வாக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து வாக்கு வங்கியை மனதில் வைத்துக்கொண்டு கட்சியினுடைய கொள்கை தலைவராக அடையாளப்படுத்தக்கூடியவங்க கிடையாது. நாம் தமிழர் கட்சி அப்படின்னா, நீ வந்து தமிழ் சமூகத்தில் யாரையெல்லாம் நீ வந்து பின்னோக்கி தள்ளிவிட்டிருக்கிறாயோ, யாரையெல்லாம் நீ தலைவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டு மறுக்கப்பட்டிருக்கிறாயோ அவர்களெல்லாம் எடுத்து வராங்க. அதனால தான் அவங்க ஐயா கக்கனை கொண்டு வரார்கள், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனை கொண்டு வராங்க, அயோத்திதாச பண்டிதரை கொண்டு வராங்க, காமராஜரை கொண்டு வராங்க, ஜீவாவை கொண்டு வராங்க. ஏன் வராங்கன்னா, இவங்களையெல்லாம் உங்களுடைய திராவிட இயக்கங்கள் பெரியார் என்ற பிம்பத்தை வச்சு மறைச்சிட்டாங்க. அதனால் நான் கொண்டு வரேன், அவங்க சிறியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்கள அடையாளப்படுத்தப்படாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய பேரன் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தமிழ் சமூகத்தினுடைய அடையாளங்களை அண்ணன் seeman கொண்டு வந்திருக்கிறார். அப்போது இளைஞர்களுடைய வாக்கு vijay கிட்ட தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சியிலிருந்து போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த பொய்யான கூற்றுகள் இப்படிப்பட்ட சில ஆய்வுகள் மூலமாக அப்பப்போ அம்பலப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. சரி, ஏன் இளைஞர்கள் வந்து அண்ணன் சீமானை நம்புகிறாங்க, ஏன் வந்து அவரை ஒரு மாற்று ஆளுமையாக பார்க்குறாங்க, மற்றவங்களை பார்க்க மாட்டுறாங்கன்னா, சீமானிடம் இருக்கக்கூடிய அந்த அரசியல் தெளிவு மற்றும் நேர்மை. என்ன அரசியல் தெளிவு? தமிழ் தேசியம்தான் ஆட்சி அமைக்க வேண்டும், ஒரு தமிழன் தான் நீங்கள் ஆள வேண்டும். ஏண்டானா நம்ம வந்தவரை வாழ தான் வைக்க முடியும், ஆளெல்லாம் வைக்க முடியாது. அந்தந்த இனத்தை அந்தந்த இனத்தவர் ஆள்வதுதான் சரியானது. அதுதான் உலக நீதி. அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் ஒன்றும் மாற்று உலகம் இருக்கணுமா? இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே என்ன இருக்குது? நம்முடைய சாபக்கேடு, தமிழர் அல்லாதவர்கள் நம்ம இத்தனை ஆண்டு காலம் நம்ம ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்போது அவர் அந்த விஷயம் தெளிவாக இருக்கார். தமிழ் தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்துகிறாரு. தமிழ் தேசியத்தை எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டில் நான் சீமானுக்கு முன்பாக பேசியிருந்தால் கூட அண்ணன் சீமானுடைய வருகை நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி ஒரு தமிழ் தேசியத்தை அரசியல் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக, அரசியல் கட்சியாக மாற்றி வைத்திருக்கிறது. அப்போ ஒரு தெளிவு இருக்கின்றது. அதே போல் நேர்மை, என்ன நேர்மைனா, நாளைக்கு இருந்து நான் வந்து 4 எம்எல்ஏ வாங்கினா போதும், என் கட்சியில் என் ஆதரிக்கக்கூடிய 2 பேரும் எம்பி ஆனால் போதும், அதுக்காக நான் போயிட்டு திமுக கூட சேர்ந்துருவேன், அதிமுக கூட சேர்ந்துருவேன் கிடையாது. நான் தோற்றாலும் பரவாயில்லை, என்னுடைய கொள்கை ஜெயிக்கணும், எனக்கு பின்னாடி வரவங்க ஜெயிப்பாங்க, அதுக்கான முன் உதாரணமாக நான் இருக்க வேண்டும், நான் திகழ வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் seeman அவர்கள் அந்த கூட்டணி, எந்த கூட்டணி, இந்த திராவிட தேசிய கூட்டணி வைக்க மாட்டுறாரு. தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் தலைமையிலான கட்சிகள் seeman வந்தால் நிச்சயமாக வைப்பார். அதில் மாற்றுக்கிறதுக்கு என்னன்னா எல்லாம் ஒரே இனம், ஒரே சொந்த பந்தம், நமக்குள்ள பிரிவு இருக்குது. ஆனால் நம்மை இத்தனை ஆண்டு காலம் அழித்தவர்களுடன் நம்மை அரசியல் ஆதாயத்திற்காக நம்மளை விற்கக்கூடாது, நம்ம சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது, தமிழர்களை மீண்டும் அடமானம் வைக்கக்கூடாதுன்றதுல அண்ணன் seeman தெளிவாக இருக்கின்றார். அப்போ இதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் பார்க்கின்றது. அப்போ சீமானிடம் இருக்கக்கூடிய அந்த நேர்மையை பார்க்கின்றது, அந்த நேர்மையை வந்து ஆதரிக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அந்த அந்த வாக்குகள், குறிப்பாக அந்த சர்வேல ஆதரவுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, டிஜிட்டல்லாம் வராங்க prathap, தேர்தலில் வர முடியுமா? அடுத்து அங்கே தான் வரும். தேர்தல், பணம், சாராயம், கோர்ட்டு, பொய்யான வாக்குறுதிகள், மக்களை ஏமாற்றக்கூடிய வாக்குறுதிகள், 1000 1500 கொடுத்து போட்டால் உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் சொல்லக்கூடிய அந்த கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள்லாம் இல்லாமல் இருந்தால் seeman அவர்கள் வருவார். நாம் தமிழர் கட்சியும் ஆட்சி அமைக்கும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கு ஒரு மாற்றாக இருக்கிறார், வேற யாரும் மாற்று இல்லையே, வேற யாரும் மாற்று இருந்தால் தானே அவங்க மக்கள் தேடி தேடி போவாங்க. vijay அவர்களே மாற்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் vijay என்ன சொல்கிறார், நானே புதிய திராவிடம் தான், நானே ஒரு திராவிட கட்சி தான். திராவிட கட்சி போதுங்க ஐயா, திராவிட கட்சி வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்தது போதும். அதனால தான் மக்கள் தமிழ் தேசியத்தின் பின்னாடி திரண்டி 35 லாக் வாக்குகள் வந்து அவர்கள் சீமானுடைய கட்சிக்கு செலுத்தி அவரை ஒரு அங்கீகரிக்கக்கூடிய கட்சியாக மாற்றிருக்காங்க. அப்போ அந்த ஒரு புதிய மாற்றம் இவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த புதிய மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள், மக்கள் ஆதரிக்கிறார்கள். நியாயமாக தேர்தல் என்பது தேர்தல் ஆணையம் இன்னும் இந்த ஊழல், இந்த பணத்துக்கு வாக்கு செலுத்தலாம் தடுத்துட்டு முழுமையாக பணமே வாங்காமல் ஒரு தேர்தல் நடந்தால் நிச்சயமாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வராது. தமிழ் தேசிய கட்சி தான் ஆட்சிக்கு வரும். தமிழர்கள் மத்தியில் தமிழ் தேசியம் என்பது வளர்ந்துள்ளது. ஒரு ஊழலற்ற ஒரு ஆட்சியை விரும்புகிறார்கள். சாதி அரசியலை பேசாத ஒரு ஆட்சி விரும்புகிறார்கள். உயிர்மை நேயத்தை பேசக்கூடிய ஒரு ஆட்சி விரும்புகிறார்கள். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி விரும்புகிறார்கள். நீங்கள் பல கட்சிகள் சுற்றுச்சூழல்னா என்னென்னு தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை மரங்கள் மாநாடு, காடுகள் மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு, மலைகளின் மாநாடு, கால்நடைகள் எல்லா மாநாடும் நடத்திட்டு இருக்காங்க. ஏண்டானா சுற்றுச்சூழல் சீராக இருந்தால்தான் மனிதர்கள் நாம ஒழுங்காக உயிர் வாழ முடியும். ஏன்னா இது ஒரு சங்கிலி தொடர்பு.
யானை, குதிரை, சிங்கம், புலி, ஈ, எறும்பு, பறவை எல்லாமே இங்கே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் சமநிலையோடு இருக்கும். அப்போ அதை naamtamilarkatchi தெளிவாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஆய்வின் முடிவில் அண்ணன் seeman எப்படி முதலிடத்தில் இருக்கிறாரோ அதே போல ஒரு நேர்மையான தேர்தல் நடந்தால், பணம் கொடுக்காமல் தேர்தல் நடந்தால் அன்றைக்கும் அண்ணன் seeman முதலிடத்தில் தான் இருப்பார். நன்றி, வணக்கம்.